Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அமைச்சர் நேரு மீது இந்த மாதிரி பணியிட மாறுதல் வாங்கி தருவதாக சொல்லி நிறைய பேர்கிட்ட அவர் பணம் வாங்கியிருக்காரு. 1000 கோடி கிட்ட இது போயிருக்கு அப்படின்னு உயர்நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இது வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கு அப்படின்னு இந்த செய்தியை நேற்று விஜய், நடிகர் விஜய் வந்து இது குறித்து பேசியிருக்கார். உடனே வழக்கு பதிவு செஞ்சு இது பண்ணணும் அப்படின்னு, ஊழல் பெருக்கெடுத்து ஓடுது திமுக ஆட்சியில்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எத்தகைய தாக்கத்தை அரசியல் களத்தில் ஏற்படுத்தும்? என்ன நடந்துச்சு?
இல்லை, 5 வருஷமா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கிறார். 5 வருஷமா இல்லாத ஊழல் குற்றச்சாட்டு பிரச்சனை வந்து ஆட்சியினுடைய முடிவுக்கு அடுத்த தேர்தல் வரப்போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இப்போ வேலை போடுறதுல அதை வந்து வாங்கினதாகவும், அப்புறம் மற்ற மற்ற இடங்கள்ல வந்து இதில் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் சாட்டை வச்சு அமலாக்கத்துறைக்கு போகுது. அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸார் நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோன்றப்ப ஒருத்தர் வந்து வழக்கு போடுறாரு நீதிமன்றத்தில். வழக்கு போட்டப்ப நீதிமன்றம் அதை என்னென்னு விசாரிங்கன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், முறைப்படி விசாரிச்சதுக்கு பிறகு அதுக்கு என்னென்னு நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்ன்றாங்க. இதை வந்து தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அரசியல் ரீதியாக இதை கையில் எடுக்க போகிறாங்க. இதுதான் இந்த தேர்தலுக்கான ஒரு நரேஷன். இதில் என்ன பண்ணுறாங்க ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியது, அதிமுகவோ பாஜகவோ இதை ரைஸ் பண்ணுற அதேக்கு முன்னாடி விஜய் பேசுறாரு. அப்போ விஜயை வைத்து, விஜய் ஒரு செலிபிரிட்டியாக இருந்தவர், அவர் பேசுறாருன்னா இந்த செய்தி முன்னாடி போய் சேர்ந்துடும். அதுக்கு பிறகு இவங்க பின்னாடி வருவாங்க. அப்போ இந்த தேர்தலில் வந்து திமுக ஆட்சி பார்த்தீங்களா, ஊழல் ஆட்சி அப்படின்னு உங்களுக்கு இந்த ஊழல் ஆட்சின்னு சொல்லிட்டு நான் நேரு அவர்கள் மீது இப்போதான் உங்களுக்கு தெரியுதா? 5 வருஷம் ஆட்சியில் தானே இருந்தார். ஆட்சி முடிய போறப்ப தானே ஒரு குற்றச்சாட்டு வருதா? அப்ப இந்த தேர்தலுக்கு பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் நரேஷன் வந்து போதும்.
இது போதும். இப்போ மோடி வந்தா நேருவை பத்தி தான் பேசுவார்.
இதை பத்தி தான் பேச போறாங்க.
அவர் எப்பயும் நேருவை பத்தி பேசுவாரு.
அல்ல, அந்த சென்ட்ரல்லையும் நேரு தான், ஸ்டேட்லையும் நேரு தான்.
ஸ்டேட்லயும் நேரு தான். இப்ப மோடிக்கு வந்து சொல்லிடுவாங்க ஸ்கிரிப்ட், நேருவை பத்தி பேசணும். நம்ம எப்பயும் அப்படிதானே இல்லைங்க. இங்க இந்த நேரு அத பார்த்து பேசுங்க.
அந்த நேருங்க, இது திருச்சி நேருங்க,
ரெண்டு பிரிச்சு, திருச்சி நேரு, ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு. அவங்களுக்கு நேருனாலே பிடிக்காது. அது இந்த நேரு வேற சேர்ந்தவொடனே
திமுக நேருவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது, ரெண்டும் சேர்ந்தா நேரு நேரு நேருக்கு நேரு வா பாத்துருவோம் அப்படின்னு மோடி.
ரெண்டு சேர்ந்து வருது. வா நேருக்கு நேரு நேருக்கு நேரு தாங்கிற மாதிரி போறப்ப இந்த தேர்தலில் இதை வச்சுதான் அவங்க பண்ண போறாங்க.
அவர் கடந்த முறை வந்தப்ப திண்டுக்கல் லியோனி பேரை சொன்னாரு, நினைவு இருக்கா உங்களுக்கு? திண்டுக்கல் லியோனி பெண்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படி.
ஹே,
அவர் ஏதோ பெண்களுக்கு வந்து இடுப்பே, இப்ப குழந்தைங்க இடுப்பு ஒரு காலத்துல இருப்பாங்க, இப்ப எங்கெங்க இடுப்பே இல்லை.
பெண்கள் வந்து இடுப்புல குழந்தைய தூக்கி வச்சு வச்சு
அதனால பெண்கள்லாம் போயிருந்த பெண்களே மோடிக்கு வந்து பதறிட்டாரு, பெண்களை இழிவுபடுத்து அப்படின்னு.
தாய்க்குளம் ஹே ரத்தம் துடிக்குதுகேன்ட்டாரு.
ஏன்னா அவருக்கு மணிப்பூர் எந்த சமூகத்திலையும் பெண்கள் கண்ணிய குறைவா அவருடைய ஆட்சியில் நடத்தப்படாதனால திண்டுக்கல் லியோனி சொல்றாரு என் பேரை.
இப்ப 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 தமிழ்நாட்டுல என்ன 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 தமிழ்நாட்டுல என்ன பேசணும் அப்படின்னு, நேரு நேருவா அப்படின்னு பார்ப்போம். இந்த நேரு இல்லைங்க, ரொம்ப குறைங்க. இந்த நேரு இங்கே ஒரு நேரு இருக்கிறாரு, இதை வச்சுதான் பேச போறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா பாஜக அதிமுக பேசுற எல்லா விஷயத்தையும் முன்னாடி விஜய் பேசிடுவார்,
விஜயா?
அடுத்து இவங்க பேசுறாங்க. அப்படின்னா ஒரே ஸ்கிரிப்ட் தான்.
ம்
முதல்ல இவரை கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணி சொல்லிடுறது. இந்த ஊர்ல வந்து சாயங்காலம் மீட்டிங் போறாங்க, காலையில் பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி விஜய் வச்சு பிட் நோட்டீஸ் கொடுத்துறாங்க.
ம். ஆனா அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் எஸ்ஐஆர் படிவம்.
வளர்ச்சி திட்டங்கள் நாங்கள் இது வரைக்கும் 5 வருஷத்துல இதெல்லாம் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு 4 எய்ம்ஸை கொண்டு வந்திருக்கிறோம், 4 ஏர்போர்ட்டை கொண்டு வந்திருக்கிறோம், ஒரு NIT மாதிரியான பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இருக்கிறோம், ஒரு எய்ம்ஸ் மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிற எதுவுமே திட்டங்களை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பது சரித்திரமே கிடையாது. அவர்களுடைய ஸ்டேட்டை இல்லை, இந்த மாநிலத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே மாநிலம் தான்.
செந்தில் பாலாஜி, நேரு.
அதுக்கு உதாரணங்கள் நிறைய சொல்லலாம்.
ம்.
டெல்லி தேர்தல் வரப்போகுது. டெல்லி தேர்தல் வர்றதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா போன்ற எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க.
ஆமா,
கடைசியில் இவரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அவருக்கு சொல்லக்கூடியது மதுபான ஊழல் கொள்கைன்னு. தெலுங்கானாவிலே அதே தான். சந்திரசேகர ராவ் அங்க இருக்கிற சந்திரசேகர ராவ் கவிதா மேல வந்து மதுபான கொள்கை ஊழல் முறைகேடுன்னு சொல்லி அவங்க வழக்கு பதிவு பண்ணி இதே இடியை வச்சு தான் பண்ணாங்க.
அவங்க மக
ஜார்க்கண்ட்லேயும் இதே தான் பண்ணாங்க. ஹேமந்த் சோரன்ட்ட, ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அவங்க மனைவி வந்து களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அப்ப ஒரு மாநிலத்துக்குள் போறப்ப அங்க இருக்கக்கூடிய வலுவான கட்சியின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அவருடைய ஏஜென்டா இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு தன்னாட்சி அமைப்புகள் பெற்ற சில அதிகாரங்கள், அதை வைத்து அவர்கள் மீது ஊழல் வழக்கு போடப்பட்டு அவர்களை முடக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. இப்ப இந்த 5 வருஷத்துல நேரு அவர்கள் தமிழ்நாட்டில் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்குறப்ப பிரமிப்பா இருக்கு. திருச்சியில கட்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சப்பூர் விமான நிலையமே வருது வாயில் எனக்கு. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பஸ் டிப்போ ஒன்று கட்டியிருக்கிறாரு. இந்தியாவிலே அவ்வளோ பெரிய டெக்னாலஜியோட ஒரு பஸ் டிப்போ இல்லைன்றாங்க. கேரளாவிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அதை வந்து ஒரு ஷூட்டிங் டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி பார்த்துட்டு போறான், பிளாக் எடுத்து போட்டு போறான். பார்த்தீங்களா, நம்ம ரீல்ஸ் எடுக்க யூஸ் பண்ணிட்டு அவன் என்ன சொல்றான், ரீல்ஸ் மட்டும் எடுக்கல, அதை வந்து என்ன பண்றானுங்க அப்படின்னா, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம மாநிலத்தில் இல்லையேன்னு ஏக்கப்படுறான்.
ரீல்ஸ் இருக்க யூஸ் ஆகுது.
இந்தியாவிலே அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாப் இல்லைன்றாங்க. அவ்வளோ பஸ் ஒரே நேரத்தில் நிப்பாட்டுற மாதிரியான எல்லா வசதியும் எவ்வளோ செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் குடிநீர் வசதி இல்லாத கிராமமே கிடையாது. கடைக்கோடி கிராமத்தில் போய் பார்த்தா கூட அங்கே பைப்பில் தண்ணி வீட்டுக்கு வருது. இது கடந்த அண்ணா கலைஞர் ஆட்சியிலே போடப்பட்ட விஷயம். அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இன்னைக்கு தேதிக்கு வந்து எந்த கிராமத்துலையும் கிடையாது. இந்த மாதிரியான அவருடைய வேலை செயல்பாடுகள் ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது தேர்தல் வரப்போகுது. தேர்தலில் அவரை அடிச்சுக்கிற முடியாது. கிரவுண்ட் லெவல் ஒர்க்கில் கிட்டத்தட்ட 44 தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்னேன்னு சொல்றேன், ஸ்ரீரங்கம் தொகுதி. ஸ்ரீரங்கம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்திற்கு பிறகு அந்த தொகுதி அமைக்கப்பட்டதுக்கு பிறகு திமுக ஒரே ஒரு முறை தான் ஜெயிச்சிருக்கு.
ஆமா, அது ஜெயலலிதா ஜெயிச்ச தொகுதி, ஏடிஎம்கேக்கு சார்பான தொகுதி.
96
ஜெயலலிதா வெளிவந்தப்ப கூட ஒரு முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு லேடி வளர்மதி யாரோ ஒருத்தர் ஜெயிச்சாங்க.
வளர்மதி
அந்த அளவுக்கு ஏடிஎம்கேக்கு பாரம்பரியமான தொகுதி.
ஏடிஎம்கே பிராமின்ஸ் ஓட்டு அப்படி கோட்டையா இருக்கக்கூடிய தொகுதி இருக்கிறாங்க.
முத்தரையருமே அங்க ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஒரே ஒரு முறை தான் 96ல திமுக ஜெயிச்சிருக்கு. மீதி எப்பயுமே திமுக ஜெயிச்சதில்லை. அதற்கு ஆளையில் அதுக்கு பிறகு அந்த அம்மா ஜெயலலிதா வந்து ஏன் தொகுதின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அது பெரிய அலை, திமுக அலை அது. ம்
அப்படிப்பட்ட ஒரு ஏடிஎம்கே கோட்டைக்குள்ள கடந்த முறை வந்து திமுக சார்பில் ஒரு வேட்பாளரை போட்டு ஜெயிக்க வைக்கிறாரு நேரு.
ஸ்ரீரங்கத்தையே உதயசூரியன் ஒதுக்கி வச்சிட்டார்.
வச்சுட்டு 20,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கிறார்.
ம் ம்
அப்போ அந்த அந்த திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலையும் தட்டி தூக்குறாரு. மணப்பாறை, மணச்சநல்லூர் எல்லாத்தையும் தூக்குறாரு. அப்போ இந்த வேலை செய்கிறதுல வந்து இவர் நேருவை வந்து அடிச்சுக்கிற முடியாது. நம்ம தொண்டர்களை அரவணைச்சு போகிறது, மக்களை போய் சந்திக்கிறது, கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ், மைக்ரோ லெவலில் இறங்கி போய் வேலை செய்வார்.
ம்
அப்போ ஒரு 48 தொகுதிக்கு இந்த தேர்தலில் அவர் பொறுப்பாளரை போட்டிருக்கிறாங்க, அவர் தான் இன்சார்ஜ். அப்போ இவரை டார்கெட் பண்ணி இவரை இது பண்ணால் தேர்தல் வேலையை முடக்கிடலாம்னு அவங்க பார்க்குறாங்க.
ம்
அதுக்கு இந்த வழக்கை ஒரு ஆயுதம். எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எடுத்த ஒரு ஆயுதம், தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவுக்கு எடுத்த ஆயுதம், ஹேமந்த் சோரனுக்கு எடுத்த ஆயுதத்தை இங்கே நேருவை வச்சு பண்றாங்க. அதுக்கு பாஜகவின் பி டீமா இருக்கக்கூடிய ஊதுகுழல் விஜய் வந்து இதை கையில் எடுத்து முதல்ல பிரபலம் பண்ணிட்டாரு. மீண்டும் வந்து பிரதமர் வர்றப்பயோ மத்தியிலிருந்து அமைச்சர்கள் வர்றப்பயோ இதை தான் அவங்க வந்து ஒரு ஆயுதமாக எடுத்து பேச போறாங்க. அப்ப இது என்னன்னா தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும், இது வந்து திட்டமிட்டே நடத்தக்கூடிய விஷயம். ஊழலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய பாஜக, அவர் பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேர் ஊழல் வழக்கு உள்ளவங்க. எடப்பாடி பழனிசாமி மேல டெண்டர் வழக்கு, அன்புமணி ராமதாஸ் மேல மருத்துவக் கல்லூரி முறைகேடு வழக்கு, அதெல்லாம் பல வருஷம் ஆச்சு. போன காங்கிரஸ் கவர்மெண்ட்ல போட்ட வழக்கு அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் முடிக்காம முடிச்சு கையில வச்சுக்கிட்டு மிரட்டி அவரை கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்
டிடிவி தினகரன் மேல பல வழக்குகள் இருக்கு.
அது அவாள் இந்த வழக்கு ஃபெமா ஃபெராவா லண்டன் ஹோட்டல்
அது லண்டன்ல பணம் கொடுத்த வழக்கு இருக்கு, அப்புறம் எலெக்ஷன் கமிஷனுக்கு முறையீடாக பணம் கொடுத்த வழக்கு இருக்கு, சுகேஷுக்கு கொடுத்த சுகேஷ் சந்திரசேகரன் கொடுத்த வழக்கு இருக்கு.
சுகேஷா
பல வழக்குகள் டிடிவி தினகரன் இருக்கு. டிடிவி தினகரனுடைய பல சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. அப்ப அவருடைய வழக்கு பின்னாடி வச்சிருக்காரு. இனிமேல் பிரதமராக மற்ற மத்திய அமைச்சர்களோ வந்து பேசுறப்ப, ஊழலுக்கு எதிராக பேசுறப்ப லெப்ட் ரைட் திரும்பி பார்த்துக்கணும். இந்த பக்கம் யார் நிற்கிறா, இந்த பக்கம் யார் வாரிசு அரசியல் பார்த்தாலும் இவர் வாரிசு, ஜி கே வாசன் வாரிசு, அன்புமணி ராமதாஸ் வாரிசு.
வாரிசு அரசியல் பேசினாலும் அப்படிதான். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வச்சுட்டே பேசுவாங்க. அதான் பெரிய காரணம்.
ஆமா, ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு வாரிசு பேசுவாங்க, ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுட்டு ஊழலுக்கு எதிராக பேசுவாங்க.
அமித்ஷாக்கு வந்து பக்கத்திலே இருப்பாங்க அவங்க. ம்
எடப்பாடி பழனிசாமி இந்த ஊழல் வழக்குகளை காமிச்சு தான் நீங்க இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கீங்க. இல்லாட்டி எடப்பாடி பழனிசாமி உங்க கூட ஏன் வரப்போறாரு? தெரிஞ்சே தோத்து போகும் தெரிஞ்சு ஏன் உங்களோட வரப்போறாரு?
ம்
அப்ப எடப்பாடி பழனிசாமி வழி கொண்டு வந்திருக்கீங்க, டிடிவி தினகரனை வழி கொண்டு வந்திருக்கீங்க. போன வாரம் வரைக்கும் திட்டி பேசிக்கிட்டு இருந்த டிடிவி தினகரன் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. எதுக்கு? வழக்கு, ஊழல் வழக்கு எல்லாருக்குமே. அப்ப இதை வந்து கையில வச்சுக்கிட்டு இவங்க பேசுவாங்க ஊழல் வழக்குன்னு. அப்ப நேரு அவர்களை முடக்கணும். எப்படி செந்தில் பாலாஜியை முடக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி நேருவை முடக்கணும். ஒரு 40-48 தொகுதியில் ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்க போறாரு அப்படின்னு மன ரீதியாக ஒரு முடக்கத்தை அது வந்து வழக்கு இருக்கா இல்லையா, செஞ்சிருக்காரா தப்பா ரைட்டாங்கிறதெல்லாம் கோர்ட்டு தீர்மானிக்கணும். இப்போ நீங்க இந்த பிரபகண்டா பண்ணிட்டு கோர்ட்ல நிரபராதி நிறுவனம் என்ன பண்ணுவீங்க? இதை வந்து ஒரு பிரபகண்டா பண்றாங்க. வந்து மத்தியிலிருந்து வரக்கூடியவங்க பேசுறாங்க, எல்லாரும் பேசி அது பிரபலியமாக ஆக்கிட்டு அப்புறம் இவர் சட்ட ரீதியாக சந்திச்சு நான் நிரபராதின்னு வெளியில வர்றாருன்னு வச்சுங்க, கெயின் யாருக்கு?
தேர்தல் வேலைக்கு அவங்க பயன்படுத்துவாங்க. அப்போ இதை வந்து நம்ம விழிப்புணர்வோடு நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. இது திட்டமிட்டே நடத்தப்படக்கூடிய ஒரு வேலைன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எல்லா மாநிலம் இதே தான் அப்ளை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இப்போ இவரை தூக்கணும், இவர் ஒரு ஆக்டிவாக இருக்கிறாரு, இவரை முடக்கணும் அப்படிங்கிற இந்த வேலையை கையில் எடுத்துருக்காங்க. இப்போ
செந்தில் பாலாஜிக்கு 2 வருஷமா விசாரணை போயிட்டு இருக்குல்ல, அது அவர் அமைச்சராக இருந்தால் சாட்சியை கலைச்சிருவாரு, அது இதுன்னு எல்லாமே பிடிங்கிட்டாங்க பதவியெல்லாம்.
அவங்க விசாரணை போயிட்டு இருக்கு,
சரி, இப்போ அது என்ன கண்டுபிடிச்சிட்டாங்களா என்ன? அவர் என்ன பண்ணிட்டாரு, என்ன சாட்சி நடக்கும், நடந்துகிட்டே இருக்குமா?
விசாரணை நடக்குது, இவங்க நடந்துகிட்டு இருக்கு. இவங்களை அப்படியே மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு முறை கோர்ட்டே கேட்டுருச்சே, எப்பா 2 வருஷமா ஒருத்தரை சனிக்கிழமை சனிக்கிழமை கூப்பிட்டு விசாரணை பண்ணிக்கலே, நீங்க என்னதான் ஃபைண்டிங் பண்ணீங்க கொஞ்சம் காமிங்கன்னு கேட்டுச்சே.
இல்லை, இந்த அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ய வழக்குகளில் 1-2 தான் இது வரைக்கும் கன்விக்ஷன் ஆயிருக்கு. மீதி எல்லாமே இதுல தான் இருக்கு, விசாரணையில தான் இருக்கு. அப்போ அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு கூட்டணிகளை உருவாக்குவது, மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய கட்சிகளை கபலீகரம் பண்ற வேலையை செய்யறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் இந்த தேர்தலுக்கு ஊழல் கட்சி திமுகன்னு சொல்றதுக்கு இந்த வழக்கை இப்போ கையில தட்டி எடுத்து தூசி தட்டிட்டு இந்த நேருவை முடக்கக்கூடிய வேலை.
இப்போ பாஜகவோட ஒரு மாச பிரச்சாரம் தான்.
ஆமா, இந்த தேர்தலையே அவங்க இதை பற்றி தான் பண்ண போறாங்க. அதுக்கு இப்போ ஒரு நரேஷன் செட் பண்றாங்க, விஜயை வச்சு பேச விடுறாங்க. இவ்வளவு நாள் பேசாத விஜய் இப்ப திடீர்னு பேச ஆரம்பிக்கிறாரு. இவ்வளவு நாள் மற்ற எந்த விஷயத்துக்கு வாய் திறக்காத, இதுக்கு மட்டும் தான்
விஜயா அப்படிங்கிற மாதிரி, ஏ விஜய் பேசுவாரா அப்படின்னு.
இல்ல, இந்த பள்ளி இதுக்கு மட்டும் தான் கத்துதா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு தான் நீ பேச ஆரம்பிச்சிருக்கிறியா? தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்கு, பட்ஜெட்ல நிதி தரல, எத்தனையோ விஷயங்களை பட்டியல் போட்டுட்டே போலாம்.
டெல்லியில 40,000 பெண்கள் காணாம போயிருக்கிறாங்க, உபச்சாரத்துக்கு போயிட்டாங்களா, செத்து போயிட்டாங்களா, என்ன ஆச்சுன்னு சொல்லி பெரிய கேஸ் டெல்லியில ஓடிக்கிட்டு இருக்கு.
டெல்லியில போயிட்டு இருக்கு. ஏஐ மாநாட்டில் வந்து டூப்ளிகேட்டா பண்ணிட்டான்னு இந்தியாவோட மானம் கப்பல் ஏறி போய் கிடக்கு.
ஆமா, ரோபோ சீன ராய் இது ரோபோ.
சைனா ரோபோ கொண்டு வந்து எங்க ரோபோ பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு வந்திருக்கு. இதை பத்திலாம் பேசுவாரா? இங்க வந்து பொங்கிடுறாரு.
ஆனா ஒரு கொள்கை எதிரி பாஜக, மறந்துட மாட்டீங்களா?
ஆமா, அது மறந்துடக்கூடாது.
அது நீங்க மறக்க கூடாது.
ஆமா, இல்ல அதிமுக பாஜகவே அமைதியா இருக்கிற நேரத்தில் முதல்ல விஜய் தான் ஆரம்பிக்கிறார்.
கொள்கை எதிரி பாஜக. ஆமா.
முதல்ல அறிக்கை ஏன் விஜய் வச்சு பண்றாங்கன்னா, விஜய் ஒரு நடிகராக இருந்த ஒரு சினிமா வெளிச்சம் இருக்கு அவருக்கு, மீடியா வெளிச்சம் இருக்கு, அவர்கிட்ட போய் சேர்ந்தா அந்த செய்தி பெருசா போய் சேரும்.
ம்
அப்ப விஜயை வச்சு முதல்ல இந்த பிட் நோட்டீஸ் கொடுக்க வச்சுட்டு மெயின் போஸ்டர் வந்து ஒட்டுவாங்க, பாத்தீங்களா திமுக ஏ ஊழல் கட்சியே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா எல்லாருமே ஊழல் வழக்குலாம்.
ம் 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 ம்
ஏ திரும்பி பாருங்க, நீங்க வெளியெல்லாம் போய் தேட வேண்டாம், உங்களுக்கு பின்னாடி லெஃப்ட் ரைட் திரும்பி பாருங்க, எல்லார் மீது ஊழல் வழக்கு இருக்கு, எல்லார் மீது போட.
ம்.
ஏன் தூய சக்தியா இருக்கக்கூடிய, தூய சக்தின்னு சொல்லக்கூடிய விஜய் மேலேயே 1.5 கோடி ஊழல் வழக்கு இருக்கு, முறைகேடு வழக்கு இருக்கு, ஏமாத்தின வழக்கு இருக்கு, கார் இறக்குமதி பண்ணப்பட்டது, 15 கோடி ரூபாயை மறைச்சது, எல்லாத்தையும் விட்டுட்டு கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு ஒரு தூய சக்தியா வந்திருக்கிறவன் சொல்றது மேலேயே 1.5 கோடி ஊழல் வரி ஏய்ப்பு வழக்கு இருக்கு.
ஆமா, அதுக்கு முன்னாடி ரோல்ஸ் ராய் கார் ஒன்று இறக்குமதி ஒன்று இருக்கு, மறைச்சது. களத்துக்கு வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே இவ்வளவு ஊழல்.
அதுக்கு மேலேயே அவன் ஆட்டம் பெரிய ஆட்டமா இருக்கு, நீ வரவே இல்லையே, அதுக்கு மேலேயுமே உன்னுடைய இது பெருசா இருக்கு.
ம்
இப்ப எல்லா இதை வந்து ஒரு நரேஷன் செட் பண்றது, நேருவை முடக்கணும்னு பாஜக போடக்கூடிய திட்டமிட்ட சதிதான் இது.
ம்
இவர் நேரடியாக போய் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கை தெரிஞ்சிருச்சு, வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து நிரபராதி வெளியில வராருன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் 2Gல பண்ணாங்க. என்னாச்சு, 2Gல ஒரு பெரிய பிரபகண்டா பண்ணாங்க, கடைசியில் அது நிரபராதி வெளியில வந்தார் ராசா.
ம் ம்
இப்போ இந்த வழக்குலையும் இந்த நீதிமன்றம் என்ன கொடுக்க போகுதுன்னு தெரியல. அவர் அவருடைய வாதத்தை வைப்பார். அதுக்கு முன்னையுமே அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து ஒரு தேர்தல் யுக்தியாக பயன்படுத்தி திமுக மேல ஒரு பிராண்ட் ஓட்ட, ஊழல் கட்சி திமுக, என்ன சொல்றது, வாரிசு கட்சி திமுக அப்படின்னு ஒரு பிராண்ட் பண்றதுக்காக இந்த வேலையை செய்திருக்காங்க.
இப்போ இது வந்து திமுகவினர் மத்தியில், திமுக வாக்களிக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மத்தியிலுக்கு பிளஸ்ஸாக தான் மாறும். இது எல்லா மாநிலத்திலையும் பாஜக செய்யக்கூடிய ஒரு எலெக்ஷன் ஸ்டண்டு, ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறது, இவியை வச்சு ஐடியை வச்சு முடக்கிறது, இந்த வேலைகளை செய்யக்கூடிய வேலையை பாஜக எல்லா மாநிலமும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் அந்த வேலையை செய்ய போறாங்கன்னு தான் பார்ப்பாங்க. பொதுவாக இருக்கக்கூடிய சில மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்க பார்ப்பாங்க. இவங்க பேசுறதுக்கும் இந்த கேஸையும் வச்சு மேட்ச் பண்ண பார்ப்பாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, திமுக ஊழல் கட்சி இந்த பார்த்தீங்களா எவ்வளோ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு நம்பர் சொல்லுவாங்க 1000 கோடி 2000 கோடி, அதுவும் எந்த
அண்ணாமலை டாஸ்மாக் ஊழல் சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, இடி விசாரிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி இவர் நம்பர் சொல்றாரு 1000 கோடி.
நம்பர் சொல்றாரு.
எப்ப அவங்கெல்லாம் விசாரிச்சு,
கோர்ட்டே கண்டிச்சிச்சு, நீ எப்படி நம்பர் சொல்லலாம் அப்படின்னு.
நான் ஒரு விசாரணை அதிகாரி, உங்க வீட்டுல விசாரிக்க வந்திருக்கேன், உங்க ஆபீஸ்ல விசாரிக்க வந்திருக்கேன்னா இங்க போறவன் உள்ள 1500 கோடி இருக்கு. ஏய் உனக்கு எப்படி தெரியும் உள்ள
ஏ மைக்கேல் பட்டி விஷயம் சிபிஐ மூஞ்சில கரிய விஷயம் இல்லை.
எவ்வளவு மாசம் இடி
அன்னைக்கு வேற ஏதாவது அசம்பாவிதம், அன்னைக்கு திமுக கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்? ஏன் இந்த மைக்கேல் பட்டி விவகாரத்தில் விஜய் எங்க போனாரு? ஜோசப் விஜய்னு சொல்லக்கூடியவர்
அவருக்கு ஏதோ கிறிஸ்தவர்கள்லாம் ஒருத்தர் விடாம ஓட்டு போட்டுருவாங்கன்னு எல்லாம் வலதுசாரிகள் சொல்றாங்க.
இல்ல, அந்த அந்த கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு நம்ம கேட்கறது தான், இவர் வந்து உங்களை பாதுகாக்க வந்த தூதர் கிடையாது, உங்களை பாஜக கையில் பிடித்து கொடுக்க வந்த சாத்தான் இது. முதல்ல புரிஞ்சுக்குங்க. மைக்கேல் பட்டியில கடந்த 50 வருஷத்துக்கு மேலாக 100 வருஷத்துக்கு மேலாக கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள்லாம் தமிழ்நாட்டில் கல்விக்கான அடிப்படை பேச போட்டது, பெண் கல்வியை கொடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துல மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிராண்டை பண்ணி ஒரு மத கலவரத்தை, ஆமாம்
விஜயசாந்திலாம் வந்தாங்களே இதை தடுப்பதற்காக, விஜயசாந்தியா இன்னும் ஒரு 5-6 பேர் வந்தாங்களே பாஜக குழு.
அதான் பெண்கள் குழுவெல்லாம் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ வந்து அந்த மாதிரியான விஷயமே இல்லை, அந்த தனிப்பட்ட முறையில் அந்த பொண்ணு இறந்துருக்குன்றதை இன்னைக்கு உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இதை பத்திலாம் விஜய் பேசியிருக்கணுமா இல்லையா?
ஆனா அந்த நேரத்துல எவ்வளவு பெரிய பதட்டம் அது. ஐயோ ஒரு இந்து பொண்ணை மதம் மாத்திட்டாங்க, இந்து பொண்ணை மதம் மாத்திட்டாங்க.
இல்ல இல்ல, கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு மேல என்ன மாதிரி ஒரு பார்வை வரும்? காலங்காலமா வந்து நீங்க நடத்திட்டு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் மீது எந்த பார்வை வரும்? நீங்க அந்த நேரத்துல விஜய் நீங்க அதை பேசியிருக்கணுமா இல்லையா? பாத்தீங்களா, தமிழ்நாட்டில் பாஜக, என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில மதவாதத்தை வச்சு ஒரு மதவாத பிரச்சனை கிளப்பினாங்க.
நான் விட மாட்டேன், இதை கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணுவேன்.
போர் நடத்து
அண்ணாமலை மீது நேரு மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அண்ணாமலை ஒரு நடவடிக்கை.
அண்ணாமலை மீது அவதூறை பரப்பி பொதுமக்கள் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்தி மத ரீதியான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த நினைத்து அண்ணாமலை மீது கண்டிக்கிறேன். உன் வாயில் என்ன வச்சிருக்க?
ஆனா இவருக்கு தான் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு போட போறாங்க, அப்படிதானே? எல்லா சர்ச்சும் முடிவு பண்ணிட்டாங்களாமே.
இவர் தான் சொல்றாரு.
இல்ல எல்லா சர்ச்சும் முடிவு பண்ணிட்டாங்களாமே விஜய் ஓட்டு போடணும்னு, அப்படிதானே பரப்புறாங்க.
இல்ல, அப்படி செஞ்சாங்கன்னா தமிழ்நாட்டில் அவங்களுடைய தலையெழுத்து யாரும் காப்பாற்ற முடியாது.
அப்படி காப்பாற்ற முடியாது.
ஏதோ முஸ்லீம் இவர் போய் அந்த பெரிய பள்ளிவாசல் ஏதோ ஒரு இடத்துல தொழுதாரு, உடனே முஸ்லீம்ஸ்லாம் இவர் தான் ஓட்டு போட்டுருவாங்கன்னாங்க.
இல்லை, அப்படி ஒரு முடிவை சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் எடுத்தாங்கன்னா அது மிகப்பெரிய மோசமான ஒரு முன்னுதாரணமாக மாறாது.
அதை விட மோசம்
அப்புறம் ரஜினிகாந்த் 2096 சொன்னார்ல, தமிழ்நாட்டை ஆண்டவனை காப்பாற்ற, இயேசுவும் காப்பாற்ற முடியாது, அல்லாவும் காப்பாற்ற முடியாது.
தமிழ்நாட்டை ஆண்டவனாலே.
அப்படி ஒரு முடிவை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் எடுத்தாங்கன்னா யாரும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பாஜக விஜய் வைத்து தடம் பதிப்பதற்கு இவர் வழி விட்டுட்டு இருக்காரு, வழியை ஏற்படுத்திட்டு இருக்காரு, ஓட்டுகளை பிரிக்கிறது.
திருப்பரங்குன்ற விஷயத்துல முஸ்லீம் பக்கம் தான் நின்னாரு விஜய், முஸ்லீமுக்கா குரல் கொடுத்தாரா?
எந்த பக்கம் முஸ்லீமுக்கு ஏதாவது பேசியிருக்கிறாரா? ஒன்றும் பேசலையே.
அதான் அருண்ராஜ் திமுக தான் அது காரணம்ங்கிறாரு.
அவன் எதை கேட்டாலும் திமுக தான் காரணம் சொல்லுவாங்க. வீட்டுல குழாய தண்ணி வரலனா கூட திமுக தான் காரணம், நைட்டு தூக்கம் வரலனா கூட திமுக தான் காரணம்,
பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதுக்கு காரணம் திமுக ஸ்டாலின் தான் காரணம்.
திமுக தான் காரணம். அவங்க வந்து ஒரு இல்யூஷன் வேர்ல்டுல இருக்கிறீங்க. அவங்க வந்து நீங்க எதுவுமே வந்து புரிய வைக்கவே முடியாது.
பாண்டிச்சேரி கவர்மெண்ட் அந்த போலீஸ் எல்லாம் மிரட்டுது, 44 பேர் நான் இருக்கல, இங்கெல்லாம் ஒழுங்கா இருக்கணும். உடனே இந்த இவங்களுக்கு நான் பாராட்டுகிறேன், தமிழ்நாட்டு போலீஸை கண்டிக்கிறேன். ஏ உன்னை திட்டுனது பாண்டிச்சேரி போலீஸ்.
எல்லாமே திமுக தான். அப்ப விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு ஆளு. குறிப்பா சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய இறக்கப்பட்ட ஒரு நபர். மைக்கேல் பட்டி விவகாரத்துக்கு பேச மாட்டாரு, திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு பேச மாட்டாரு. ஆனா நேரு விவகாரத்துக்கு மட்டும் முந்திக்கிட்டு வர்றாரு. பிரதமர் பேசுறதுக்கு முன்னாடி, உள்துறை அமைச்சர் பேசுறதுக்கு முன்னாடி, பாஜக நிர்வாகிகள் பேசுறது.
இப்ப இடி கையில் எடுக்குதா? அத
இடி தான் வழக்கு பதிவு செய்ய சொல்லி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அது விசாரணை, லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. கோர்ட்டு என்ன பண்ணுங்க, அது என்ன நடக்குதுன்னு பாருங்க, ஆக்ஷன் எடுக்கணும்னு கோர்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்கு. விசாரிச்சுட்டு அறிக்கை கொடுக்க போறாங்க. அதில் ஏதாவது ஊழல் நடந்திருக்கா இல்லையான்னு. அதற்கு முன்னேயும் 1000 கோடி, அதுக்கு முன்னே 2000 கோடி பெரிய ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு ஊழலே பண்ணலங்க, அதுக்கு அடிப்படை ஆதாரம் என்னன்னு தள்ளுபடி பண்ண என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனா ஆதாரம் வேணும்ல உங்களுக்கு, அது நிரூபணம் ஆகணும்ல. அதுக்கு முன்னே இந்த அறுவடை செஞ்சிடணும். திமுக மேல அதுக்கு முன்னையும் சேர வாரி தூத்திடணுங்கிற ஒரு வேலையை செய்யறாங்க. நேருவை திட்டமிட்டு முடக்கக்கூடிய வேலையை பண்றாங்க. அதுக்கு விஜயும் சேர்ந்து துணை போகிறார், பாஜகவும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணுது. இது ஒட்டுமொத்தமாக தமிழகம் ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கு.
பார்ப்போம். பொதுவாக மாநில அரசுகளை வஞ்சிக்க அல்லது காலி செய்ய நேரடியாக மக்கள் ஆதரவு பெற்று இருக்கின்ற அரசுகளை இடி, சிபிஐ இதன் மூலமாக இப்ப தேர்தல் ஆணையம் கூட அந்த பட்டியலில் வந்துருச்சுங்கிறாங்க, சென்சார் போர்டுலேருந்து எல்லாமே அந்த பட்டியலில் வந்துருச்சுங்கிறாங்க.
சென்சார் போர்டே வந்துச்சு.
இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அமைப்புகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை கட்டுப்படுத்துகின்ற கொல்லைப்புற வழியாகங்கிற ஒரு வார்த்தை ஆளுநர் அப்படிதான் சொல்லுவாங்க.
அமைப்புகளை கட்டுப்படுத்த
இது ஜீவானந்தம் சொன்னாரு, பெரியார் சொன்னாரு, பி ராமமூர்த்தி சொன்னாங்க 52 தேர்தலையே. இன்னமும் கொல்லைப்புற வழியாக மக்கள் அபிமானம்.
இல்ல, அதுக்கு ஒரு கொல்லைப்புற வழியாங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. அது அந்த கதை சொல்ல முடியாது இப்ப. அது கொல்லைப்புற வழியா வேற ஒருத்தரை கூட்டு வருவாங்க. அந்த கால ராஜாக்கள் காலத்துல அந்த புறத்துல இருக்கிறவங்கள கொல்லைப்புறம் வழியா கூட்டு வருவாங்களாம்.
Okay okay okay.
அதுதான் அந்த கதை.
அதை இப்போ இது இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்க அல்லது நிழல் அதிகாரம் செலுத்த சூப்பர் சீஃப் மினிஸ்டராக ஆளுநர் மாறுவதற்கு பண்ணுறாங்க. அந்த வகையில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இதை பார்ப்போம், மக்கள் பார்த்துக்குவாங்க. திருடன்னு சொல்லக்கூட தகுதி இவங்க யாரு? திருட திருடன் கத்துற இவங்க யாரு? முதல்ல திருடன் திரும்பி பார்த்துக்கணும்.
லெப்ட் ரைட் திரும்பி பார்த்துக்கணும்.
இது எப்படி போகும்?
தூய சக்தியே வந்து வணிக பண்ண உட்காந்துருக்காரு. தூய சக்தி தான் தூய சக்தின்னு சொல்லக்கூடியவரே அரசாங்கத்திற்கு வரக்கூடிய 1.5 கோடி ரூபாய் ஏமாத்திட்டு தானே உட்காந்து வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
அதான் அதான் பார்ப்போம் இது என்ன நடக்குது, அடுத்த கட்டம் என்ன. நீங்கள் சொன்ன மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், செந்தில் பாலாஜி, சோரன், ஹேமந்த் சோரன், கவிதா, இப்படி தொடர்ச்சியாக மாநிலத்தில் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்புகளை அழிப்பதற்கு, காலி செய்வதற்கு, மிரட்டுவதற்கு, இல்லைன்னா வாஷிங் மிஷின் ரெடியாக இருக்கு வா என்று அஜித் பவார்.
ஹேமந்த் சோரன், சந்திரசேகர் ராவ், ஏன் அஜித் பவார் இறந்து போன அஜித் பவார பிரதமர் மேடையில் பேசிட்டு போறாரு மகாராஷ்டிராவில், 1000 கோடிகே ஊழல்கேன்னு பேசிட்டு போனாரு. படார் 2 நாள் கழிச்சு இந்த கட்சியில் சேர்ந்தார். போய் சேர்ந்தவொடனே புனிதமாயிட்டார். இன்று முதல் நீ புனிதமாகிறாய், துணை முதலமைச்சர் ஆயிட்டார்.
புனிதரா துணை முதலமைச்சர்ல அசாம் முதலமைச்சரும் அப்படிதானே விஸ்வா அவர் பேர்.
விசுவாச அவரு அவர் காங்கிரஸ்காரர் தான் அவரும்.
ஆமா ஆமா.
அவரையும் இந்த மாதிரி தான் தூக்கி போட்டாங்க. சரி, எத்தனையோ பேர் லிஸ்ட் போடலாம். அது ஒரு
அப்ப செந்தில் பாலாஜி நேருக்கும் நல்ல லைஃப் இருக்கு. இவங்க பிஜேபி மிரட்டி அவருக்கு படிஞ்சா
பணிஞ்சா பிஜேபி சொல்றதை கேட்டுட்டா பேசாம இருந்தா வேலை
அதான் செந்தில் பாலாஜியை கேட்டாங்களே, ஏன் சார் கஷ்டப்படுறீங்க பிஜேபி?
அவரு கோர்ட்லேயே சொன்னார் செந்தில் பாலாஜி, என்ன கட்சியில சேர சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு கோர்ட்லேயே வாக்கு மூலமா கொடுத்தாரு.
என்ன சார் பிரச்சனை? அப்ப இந்த இவங்க நடத்துற
ஒரு காரை வாங்கிருங்களே சார், ஒரு மிஸ்டு கால் கொடுங்க சார்,
எங்களுக்கு வேற ரெகுலரா சனிக்கிழமை சனிக்கிழமை வர வேண்டியது இருக்கு அப்படிங்கிற
ஒரு மிஸ்டு காலை கொடுங்க, நாங்களும் மெம்பர் ஆக்கி விட்டுறோம், வழக்கு வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறோம், இன்னிலிருந்து புனிதமாயிருவீங்க போங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு, இதுக்கு ஏன் ரிஸ்க்கு அப்படிங்கிறதா அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
அது தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு.
இல்ல அதனால தானே செந்தில் பாலாஜிகள் இங்க ஷிண்டேவா மாற மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
செந்தில் பாலாஜியும் நேருவும் இங்க ஏன் ஷிண்டேவா மாறலைன்னா தமிழ்நாட்டோட பேட்டர்ன் தெரிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டோட மக்களுடைய மனநிலை தெரிஞ்சிருக்கு.
பேட்டர்ன்
ஆஹா இது சரிட்டா முடிஞ்சிரும், இது மகாராஷ்டிரா அல்ல, குஜராத் அல்ல, அஸ்ஸாம் அல்ல அப்படின்னு தெரிஞ்சு.
நம்ம அரசியல் வாழ்க்கை அடுத்து அவங்களுக்கு இல்லாம போயிடும் அல்ல அப்படின்னு இல்லை. இது வந்து ஒரு வகையில இவங்க முடக்க முடக்க திமுக மேலும் மேலும் காத்துல மூடி வச்சிருக்க பந்து போல, தண்ணியில மூடுற பந்து போல வீறிட்டு தான் எழ போகுது. அப்ப தமிழ்நாட்டு மக்களும் செய்ய தான் போறாங்க, பார்க்கத்தான் போறாங்க, உங்களுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டு எடுத்து பார்க்க தான் போறாங்க. ஆனா வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள். என்ன வேணாலும் தேர்தலுக்காகவும் ஆட்சி அதிகாரத்துக்காகவும் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம்.
பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கணும். இந்த மாநில அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்த முகமைகள் இதெல்லாம் எப்படி செயல்படுதுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.